இப்போ அடுத்தது சார், இந்த அம்பிகாபதினா இந்த பாட்டில் சொல்லாமல் இருக்க முடியாது. பாடுங்க, உங்களுக்கே தெரியும் என்ன பாட்டு.
ஆ, இதுவும் KD Santhanam அவர்கள் இயற்றியுள்ள ஒரு பாடல். சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே, தினமே சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே, மனமே. ஏ செந்தமிழ் கருள் ஞான தேசிகனை, ஞான தேசிகனை. ஆ ஆ ஆ ஆ செந்தமிழ் கருள் ஞான தேசிகனை செந்தில் கந்தனை வானவர் காவலனை குகனை சந்ததம் மூவாசை சகதியில் உழன்றனை. சந்ததமூவாசை சகதியில் உழன்றனை சமரச சன்மார்க்க நெறிதனை மறந்தனை, சமரச சன்மார்க்க நெறிதனை மறந்தனை. அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, ஆதலினாயின்றே அருமறை பரவிய சரவண பவகுகனை சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே, மனமே. ஏ.
அந்த டீம் பாவத்தை அப்படியே கொண்டு வந்துட்டு சார். பெரிய கிஃப்ட் உங்களுக்கு வந்தது.
Thank you.
பகவானுடைய
இந்த படத்துல தான் லிப் மூமெண்ட்.
இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லிப் மூமெண்ட்ஸை க்ளோஸ்அப்பாக காமிச்சு இந்த படம் தான்.
ஆமாம்,
ஆமாம், அதுலேருந்து தான் இன்னும் அவர் லிப் மூமெண்ட் ரொம்ப இதாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணார்.
கரெக்ட். அது ஏன்னா இந்த படத்துல அதுக்கு ஸ்கோப் ஜாஸ்தியா இருந்தது. அதான்
இல்லாமல் இதில் தான் பிரமாதமாக லிப் மூமெண்ட் தான் நல்லா ஒர்க் பண்ணாங்க.
மற்ற படம். அடுத்தது சார் வந்து சண்முகப்பிரியா.
நடபைரவி படம், நடபைரவி. சண்முகப்பிரியா.
இப்போ சண்முக இப்போ ஜி ராமநாதன் வந்து எவ்வளோ பண்ணிருக்காரு. சண்முகப்பிரியாவில் எவ்வளோ கொடுத்துருக்காரு பாட்டு வந்து. அதில் முக்கியமான பாட்டு வந்து இந்த தூக்கு தூக்கில குரங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன், அது போடுங்க சார்.
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கொம்பேறி தாவும் குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கொம்பேறி தாவும் குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். உருண்டையான உலகின் மீது உயர்ந்தோர் சொன்ன உண்மை இது, உருண்டையான உலகின் மீது உயர்ந்தோர் சொன்ன உண்மை இது. உருவ அமைப்பை காணும் போது ஓரறி வீரறி உயிரென மாறி மாறி வாலில்லாத கூற்றங்கு. உருவ அமைப்பை காணும் போது ஓரறி வீரறி உயிரென மாறி மாறி வாலில்லாத ஓரறி வீரறி உயிரென மாறி மாறி வாலில்லாத குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். பிடித்த பிடி விடாமலே சிலர் பேசும் பேச்சாலும், பிடித்த பிடி விடாமலே சிலர் பேசும் பேச்சாலும், நடிப்பினாலும் நடத்தையாலும் நரர்களும் வானரமும் போர்க்குலம். நடிப்பினாலும் நடத்தையாலும் நரர்களும் வானரமும் போர்க்குலம். உடுக்கும் உடைகள் படிப்பினாலும் உள்ளபடி பேதம் உண்டு, உண்மையில் வித்தியாசம் இல்லை கூற்றங்கு. உடுக்கும் உடைகள் படிப்பினாலும் உள்ளபடி பேதம் உண்டு, உண்மையில் வித்தியாசம் இல்லை கூற்றங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன். பதனி சரி குரங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன். நீ நான் தாத்தா குரங்கு, தாத்தா குரங்கு, பாப்பா குரங்கு, பாப்பா குரங்கு, நீசா குரங்கு, நீசா குரங்கு, நீசா குரங்கு, நீசா குரங்கு, நீ குரங்கு, நீ குரங்கு, நீ குரங்கு, நீ குரங்கு, குரங்கு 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 குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். கொம்பேறி தாவும் குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். உடுமலை நாராயணகவி.
சார் அடுத்தது சதாரம் படத்துலேருந்து ஒரு அற்புதமான பாடல், உலகம் தெரியும் என்ன பாட்டு பாடலுங்க.
நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத இன்பம் பெருகுதே. நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத இன்பம் பெருகுதே. அணைந்த தீபமாய் ஆகி போனதே, அணைந்த தீபமாய் ஆகி போனதே, உடைந்து போன சிலையானதே. நான் அடைந்த செல்வம் கொள்ளை போனதே, அடைந்த செல்வம் கொள்ளை போனதே, அமைதியின்றியே அலைய நேர்ந்ததே. நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே, நீங்கிடாத இன்பம் பெருகுதே.
அடுத்தது எங்கிருந்து
எங்கிருந்து நீ வாடுகின்றாயோ, எங்கிருந்து நீ வாடுகின்றாயோ, துன்பகீதமே பாடுகின்றாயோ. எங்கிருந்து நீ வாடுகின்றாயோ, துன்பகீதமே பாடுகின்றாயோ. இந்த நிலை என்று மாறுமோ, இந்த நிலை என்று மாறுமோ, உன்னை காணும் இன்ப நாளுமே வந்து சேருமோ. நினைந்து நினைந்து நெஞ்சம் உருகுதே.
சார் பாடினாரு, நினைந்து நினைந்து உள்ளம் உருகுதேன்னு நம்ம உள்ளத்துல உருவாக்கிட்டார் அவர். அடுத்து இது பண்ணுவோம் நடபைரவி. இந்த நடபைரவியில் வந்து நிறைய பாட்டு போட்டுருக்காரு ஜி ராமநாதன்.
நடபைரவி நடபைரவி ராகத்துல, அதாவது நட்டபைரவின்ற போது இவருக்கு ஜோன்புரி ராகத்துல ரொம்ப நிறைய பாடல் பண்ணியிருக்காரு. ஆனா ஜோன்புரி ஒரு ஹிந்துஸ்தானி ராகம் என்பதால் இந்த நிகழ்ச்சியில அந்த ராகத்தை எடுத்துக்கல. அதுக்கு பதில் நடபைரவி ராகம், அதனுடைய ஜோன்புரியுடைய தாய் ராகமாகிய நடபைரவி ராகத்தில் சில பாடல்களை பண்ணியிருக்காரு. அந்த சில பாடல்கள்ல ஒன்று ரெண்டு எடுத்து காத்தவராயம் நிறைவேறுமா எண்ணம் வரும்பொழுது அதற்கு தொடர்பான சாரமதி ராகத்திலிருந்து ஒரு பாடல் ஜி ராமநாதன் செய்திருக்கிறார்.
இந்த காத்தாராம் படத்துலேருந்து நிறைவேறுமா எண்ணம்.
அதுவும் ராகமாளிகை பாடல். உத்தமபுத்திரன் திரைப்படத்திலிருந்து இந்த பாடல் இந்த வி லீலா அவர்கள் பாடியுள்ள ஒரு பாடல். தான் என்றே கருதாத புது ஞானி மேல் கண்ணுகிருந்ததோ, என் குறையதோ அன்பில்லாததோ என்றாய் அன்றோ, இதுவும் முறையோ நீதியோ இறைவாயிதாமோ.
இப்படி ஒரு பாடல்
ரொம்ப அற்புதமான பாடல் சார் இந்த பாட்டு. பாப்பா சார். அப்புறம்
ஃபுல்லாக கூட பாடலாம், டைம் இல்லை, நேரம் கருதி குறைக்கிறது.
அடுத்தது சார் சுத்த தன்யாசி, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
சுத்ததன்யாசி ராகம். சுத்ததன்யாசி ராகத்தில் ஜி ராமநாதன் அவர்கள் எமக்கு நாம் அறிந்த வகையில் இரண்டு பாடல்களை தான் செய்திருக்கிறார். ஒன்று வந்து இந்த பாட்டு, சரசமோகன சங்கீதாமிருத சாரலில் மாங்குயில் கூவுது பார், சரசமோகன சங்கீதாமிருத சாரலில் மாங்குயில் கூவுது பார், சுவையில் தேனிசை கேட்பவர் யாவரும் சித்திரமாகும் விசித்திரம் பார், சுவையில் தேனிசை கேட்பவர் யாவரும் சித்திரமாகும் விசித்திரம் பார், சரசமோகன சங்கீதாமிருத சாரலில் மாங்குயில் கூவுது பார். சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதம், சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதம், சிந்தையிலே எழும் ஜீவலயம், சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதம், சிந்தையிலே எழும் ஜீவலயம், சுந்தரவான் கவி சுககுரலில் எழும் சுதந்திரநாதமே சங்கீதம், சுந்தரவான் கவி சுககுரலில் எழும் சுதந்திரநாதமே சங்கீதம், சரசமோகன சங்கீதாமிருத சாரலில் மாங்குயில் கூவுது பார்.
ரொம்ப அற்புதமான பாடல் சுந்தர் இந்த பாட்டு வந்து மனசுமே கொண்டு போயிடுது.
கோகிலவாணி படத்திலிருந்து கவிஞர் SP Sundaram அவர்கள் எழுதியுள்ள ஒரு பாடல், சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய ஒரு மிக அற்புதமான பாடல்களில் ஒன்று.
எப்படி சுந்தரமா சார்? ஓ,
இந்த சுத்த தன்யாசி ராகத்தில் நமக்கு தெரிந்த அவர் இசையமைத்த மற்றும் ஒரு பாடல் வணங்காமுடி திரைப்படத்திலிருந்து ML Vasanthakumari அவர்கள் பாடியுள்ள கமாஸ் கமாஸ்.
வணங்காமுடி போகிறது போகிறதுன்னா நிறைய அழகாக பார்த்துட்டோம். கமாஸ், இந்த கமாஸ் ராகத்தில் ஜி ராமநாதன் வந்து இந்த உத்தம புத்திரன் படத்தில்
அதான் அந்த பாட்டு, அதாவது இந்த ஜி ராமநாதன் வந்து இந்த கமாஸ் ராகம்னு எடுத்துட்டாக்கா அதை வந்து ஒரு ஒரு அப்பட்டம், ஒரு நல்ல கமாஸ் ராகமாக இருக்குமே இருக்கிறது இல்லை. அவர் எடுத்துட்டு அது என்னன்னு தெரியல, எல்லாத்துலேயும் ஒரு நவரச கன்னடா கலப்பு இருக்கு. அவர் கமாஸ்னு எடுத்துக்கிற ராகம் எல்லாத்துலேயுமே நவரச கன்னடா கலப்போடு தான் இருக்கு. உதாரணமா நல்லதங்காள் படத்துல பொன்னே புது மலரே பொங்கி வரும் காவிரியே மின்னும் தாரகையே வெண்ணிலவே, அந்த பாட்டு எடுத்தோம்னாக்க நிறைய அவர் கமாசா நவரச கன்னடாவான்னு சொல்ல முடியாம இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாங் அது. அதுக்கு இந்த உத்தமபுத்திரன் பாடல்.
இந்த கமாஸ் ராகத்தில் ரொம்ப அருமையான பாடல். இந்த வணங்காமுடின்ற சினிமாவில் வந்து சிவாஜி சாவித்திரி அந்த சீன் வந்து அப்படியே இந்த நிலா வந்து வீசிட்டு இருக்கும். ரொம்ப அந்த ராத்திரியில் வந்து அற்புதமாக சிவாஜி கணேசன் நடிப்போம், சாவித்திரி நடிப்போம், மறக்க முடியாத பாட்டு மோகன புன்னகை வீசும் நிலவே.
மோகன புன்னகை வீசிடும் நிலவே, தஞ்சை ராமையாதாஸ்.
அந்த சீன் சீக்வன்ஸும் பிரமாதம்.